மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல கடைசியில அந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, அந்த ட்ரையாங்கிளுக்கு ஒரு முடிவு வந்திருக்குது. மூணு பேரும் உட்கார்ந்து ஒரு சொல்யூஷனுக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட்ல எமோஷனா பிரேக் டவுன் ஆயிட்டு ஆள விடுறா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அரோரா உடஞ்சி அழுத தருணத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு, என்னென்ன விஷயங்கள்லாம் ஆயிருக்குன்றதை கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருவோம். இது நடந்த விஷயங்கள் நான் சொல்றேன், என்னோட பர்ஸ்பெக்டிவ் கடைசி எண்டில் இருக்கும். முழு விஷயத்தை நீங்க கேட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த முடிவை எடுத்துருங்க. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த ரீச்சை நீங்க தான் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் மக்களே. ஸோ என்ன பண்றாங்க, பெட்ரூம்ல உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. அப்போ அரோராவை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி திரும்ப திரும்ப இந்த முக்கோணத்துக்கு நம்ம வர வேண்டாம், அப்படி திரும்ப திரும்ப இந்த முக்கோணத்துக்கு வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே கமருதீன் சொல்றாரு, இப்ப எல்லாமே இங்க இப்படி இருக்கும், வெளியே போனா நம்ம வாழ்க்கையில எல்லாம் முழுகிடுவோம். ஸோ அதனால வெளியே போனா ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எனக்காக கண்ணீர் விட்டுருக்கா, இதெல்லாம் பண்ணியிருக்கா, நிறைய விஷயங்கள் எனக்காக வந்து கூட நின்று இருக்கா, என்னால ஃப்ரெண்டும் லூஸ் பண்ண முடியாது, பார்வையும் லூஸ் பண்ண முடியாது. கமருதீனோட ஸ்டேட்மெண்ட், ஃப்ரெண்டையும் லூஸ் பண்ண முடியாதான், பார்வையும் லூஸ் பண்ண முடியாதுன்றதை ஓப்பனா சொல்றார். ஓகே, நான் அப்படி பார்வதியை விட்டு விலகணும்னு நினைச்சாலும் ஆட்டோமேட்டிக்கா பேசிடுறோம். ஸோ அந்த மெக முகத்தை பார்த்துட்டு என்னால் பேசாம இருக்க முடியாது அப்படின்றத சொல்றார். ஸோ பார்வதியோட முகத்தை பார்த்தா கமருதீனால பேசாம இருக்க முடியாதான். ஓகேவா, முடியல அப்படின்றத சொல்லிடுறார். என்ன உடனே பார்வதி, அவ என்னை பத்தி உங்ககிட்ட நிறைய நிறைய கழுவி ஊத்திருப்பான், கழுவி இதெல்லாம் பண்ணியிருப்பான், பட் அதெல்லாம் நான் கேட்க விரும்பல, அது நானும் பண்ணியிருப்பேன் அவனும் பண்ணியிருப்பான், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்யூன்லி வந்து இதுக்கப்புறம் பேசாம இருக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்களும் ஸ்டாப் பண்றோம்னு தான் நினைக்கிறோம், இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் பண்ணணும்னு நினைக்கிறோம், பட் அதனால எங்களால் இருக்க முடியலங்க, நாங்களும் ட்ரை பண்றோம், எதுவுமே முடியல. இப்போ நீ வந்து என்ன சொல்ற, அரோரா வந்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை முடி முடிச்சுக்கணுன்ற மாதிரி சொல்றீங்க, நீ வந்து ஒரு பிக்கர் பர்சன் ஆகணும்னு ட்ரை பண்ற, ஸோ நீ இப்போ பேசு. எப்படின்னா அரோராவே விலகுறேன்னு சொல்றாங்க, இல்ல இல்ல நீ எனக்கு ப்ராப்ளம் இல்லை, நீ போய் பேசிக்கோ, எனக்கு பாசிட்டிவ் ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி வந்துட்டேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை இங்க நான் டிஃபைன் பண்ண விரும்பல. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்புக்கான பெயரை நான் இங்க கொடுக்க விரும்பல. ஸோ இதுக்கப்புறம் நான் கூட பல இடங்களில் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன், நீ தெரிஞ்சோ தெரியாமலோ என்னை ஹர்ட் பண்ணியிருக்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்க ஜாலியா பேசலாம், சில்லா இருக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி பார்வதி அரோரா கிட்ட சொல்றாங்க. கமருதீன் முன்னாடி என்ன சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஹர்ட் ஆச்சு, பாசிட்டிவ் ஆச்சு, இப்போ நீங்க ஜாலியா பேசிக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஜாலியா இருங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிடுறாங்க. அடுத்து அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்டா இருந்தான். Okay, I could feel some sense. என் கூட அவன் ஃப்ரெண்டா தான் இருந்தான். பட் எனக்கு அவனுக்குள்ள ஏதோ ஒரு சென்ஸ் பண்ணியிருந்தேன் நான். உங்க கூட இருக்கும்போது உங்க நடுவுல ஏதோ நடக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எப்படி உங்க கூட ஏதோ நடக்குதுன்ற மாதிரி தோணுது. ஸோ அது ஏதோ ஒரு இசை, காந்த இசை மாதிரி உங்க பக்கம் அவனை இழுத்துக்கிறீங்கன்றதை என்னால பார்க்க முடியுது. ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாக்ஸிக்கா இருக்குது போல, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இருக்குதோ ஆன் அண்ட் ஆஃப் எனக்கு அது ஃபீல் ஆச்சு. நான் ஐ மீன் இது என்னுடைய ஃபீலு, உங்களது வேற, என்னோட ஃபீல்டு அப்படின்றத நான் ஓப்பனா சொல்லியிருந்தேன். பட் உங்களுடைய பாண்டு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். எப்படி அதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். ஆனா எப்படி நான் கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா, நான் எப்படியா இருந்தாலும் கமருதீன் ஒரு ஃப்ரெண்டுனா தூரம் இருந்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தானே. ஸோ கை இதெல்லாம் இங்க வீட்டுக்குள்ள ப பழைய மாதிரி இருந்துகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, தூரம் இருந்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான் எனக்கு அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஓகே, ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லயும் ஒரு அஃபர்மேஷன் க்ரோத்லாம் இருக்கும். பட் இதுக்கப்புறம் அந்த க்ரோத்லாம் இருக்காது. எனக்கும் அவனுக்குள்ள இருக்கிற க்ரோத் நின்று போச்சு. ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டேன். எங்களுக்குள்ள அது என்னன்னா, அடிக்கடி வந்து போயிட்டு பாரு இவன் கமருதீன் போயிட்டு அரோராவை செலவழிப்பான், நோண்டுவான், அந்த மாதிரி டச் பண்ணிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களே, இவன் போய் அடிக்கிறது, அவங்க ரியாக்ட் பண்றது, கால் மேல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா. இதுக்கப்புறம் அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. எப்படி சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி விஷயம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தனியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். ஸோ அதுல எனக்கு என்ன மிஸ் ஆச்சுன்னா, பாரு கூட உட்காந்து பேசும்போதோ இது பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன இது இருந்தது. என் கூட உட்காந்துட்டு பேசும்போது சின்ன ஃபீல் இருந்தது. அந்த ஒரு கேர் வராம இருந்த ஒரு ஃபீல் மட்டும் எனக்குள்ள இருந்துச்சு. பட் ஓகே, என் கூட இருக்கிற வரையும் எனக்கு கமருதீன் வந்து எனக்கு பெஸ்ட் ஃபீலிங்ஸை கொடுத்துருந்தான். எப்படி பெஸ்ட் ஃபீலிங்ஸை கொடுத்துருந்தான், பெஸ்ட் ஃபீலிங்ஸ் இதெல்லாம் கொடுத்துருந்தான். இதுக்கு மேல வந்து நான் அவன் கூட கண்டினியூ பண்ண விரும்பல. என் ஃப்ரெண்ட்ஷிப்பையே மிஸ்யூஸ் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்வ கமருதீனுக்கு தேவைன்னா என்கிட்ட வந்து பேசுவான், பார்வதி பேசிட்டா திரும்ப அங்கே போயிடுவான். அந்த பேட்டர்னே எனக்கு வேண்டாம். எப்படி அந்த பேட்டர்னே வேண்டாம். ஸோ அந்த அழுக இது எதுவுமே வேண்டாம் எனக்கு. இதுக்கப்புறம் நான் எமோஷனலாக ஹர்ட் ஆகவில்லை, என்ன ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிறேன். ஸோ உங்களிடம் இருந்து நான் என்னை காப்பாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா என்னோட ஃபீல் வந்து ஜென்யூனா பண்ணேன். ஸோ இதுக்கப்புறம் அது அவசியம் இல்லை அப்படின்றத சொல்றேன். எப்பயுமே வாழ்க்கையில கிராஃப் மேலே கீழே போயிடற மாதிரி போயிட்டு வருது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். உடனே அப்படி சொன்ன உடனே, இல்லை நீ பரவாயில்ல என் கூட பேசலாம், இதெல்லாம் பண்ணலான்னு கமருதீன் சொன்னாங்க. இல்ல இல்ல நான் உங்க கூட பேச விரும்பல, பேசவும் மாட்டேன் அப்படின்னும் போது, ஓ இதுக்கப்புறம் நீ என்ன பேசுறது, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், கிளம்பு, நீ யாரு, நீ தான் சொல்லிட்டுல கிளம்பு, ஒன்னும் ஃபீல் பண்ண தேவையில்ல, பேச தேவையில்ல, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி கமருதீன் வந்து அரோரா நான் உங்க கூட பேச மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், ஐ மீன் வந்து ஃபர்ஸ்ட் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது, என்னன்னா என்ன அந்த மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அதெல்லாம் பேச வேணா, நீ கிளம்பு கிளம்புன்ற மாதிரி கமருதீன் சொல்லிடுறாரு. அது ஆக்சுவலா இதுக்கப்புறம் இப்படி வேண்டான்னு சொல்ல உடனே கமருதீன் இருங்க அப்படின்றாரு. அதை ஒத்துக்கல அரோரா. உடனே இப்படி ரியாக்ஷன் நடந்துருச்சா? ரியாக்ஷன் நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து அரோரா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பார்வதி கூட பேசும்போது, ஐ மீன் அரோரா கூட பேசும்போது ஒரு பயம் கிரியேட் ஆயிருக்குல்ல, அந்த பயம் கொடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எப்படி அந்த பயம் கொடுக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல ஸோ எமோ எமோஷன்ஸ் என்னதான் இருந்தாலும் என்னோட எமோஷன்ஸ் எல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. பல இடத்துல பார்வதி தான் எமோஷன்ஸை விட்டு கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஸோ உடனே கமருதீன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கலாம், கண்ணை மூடுனா கூட பார்வதி தான் தெரியுறா, இதெல்லாம் என்கிட்ட சொன்னா ஸோ இதுல எனக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்ல நானும் அவ கூட க்ளோஸா தான் இருந்தேன் அப்படின்றதையும் சொல்றான் கமருதீன். யார் கூட? பார்வதி கூட. என்னதான் நடந்தாலும் திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேசிட்டே இருப்பாங்க கமருதீன் அப்படின்றத சொன்ன உடனே, ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ நான் மொதல் நாள்ல இருந்து கமருதீன் கூட எப்படி இருந்தனோ அதே ரீதியில தான் இருந்தேன், அவன் தான் எனக்குள்ள பவுண்டரியை செட் பண்ணிருக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா, ஸோ கமருதீன் டே ஒன்ல இருந்து டில் டேட் வரையும் நானும் அவனும் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து எப்படி பழகுறோமோ அதே மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். அந்த பவுண்டரியை வந்து அவன் செட் பண்ணிருக்கணும், அது செட் பண்ணாது அவனோட பிரச்சனை தானே, நீங்க சண்டை போட்டு திரும்பி சேருவீங்களா எனக்கு தெரியாது அப்படின்றதையும் சொல்றாங்க. இதே கமருதீன் என்ன சொல்றான்னா, ஸோ பார்வதி கூட பேச மாட்டேன்றதால அரோரா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான்றது அவரே வேற சொல்றாருங்க. ஓகே, அப்படி பேசிட்டு ஓப்பனா வந்து நான் வில விலகிடுறேன், இப்படி ஓப்பனா வந்து நான் விலகிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது கமருதீனும் என்னால பாரு கூட பேசாம இருக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றதையும் இவரும் சொல்லிடுறாரு. உடனே பார்வதி கேட்குறாங்க, ஆமா ஃபேமிலி ஃபீலிங்ஸ் ஏதோ கொடுத்து அதுங்காட்டியும் வந்து நடுவுல ஏதோ கூப்பிட்டாங்கன்னா அரோரா போயிட்டாங்க. நடுவுல வந்து பார்வதி தனியா கூப்பிடுறாங்க, டேய் என்னடா நீ ஃபேமிலி ஃபீலிங்ஸ் ஏதோ கொடுத்துருக்கேன்னா என்ன ஃபீலிங்ஸ் அது, நீ தான்டா பவுண்டரி செட் பண்ணிருக்கணுன்ற மாதிரி கமருதீன் கிட்ட தனியா பேசுறாங்க. இல்ல இல்ல அவ இல்ல இல்லைன்னு சொன்னதால தானே இப்படி வந்து உங்ககிட்ட பழகினேன், எப்படி அவ இல்ல இல்லைன்னு தான் சொன்னா. இப்படி பேசிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஒரு பாயிண்ட் சொல்லிடுவாங்க. சாரி, இந்த இந்த ஒரு டாபிக் வந்ததுன்னா அரோரா இருக்கும்போது தான் நடந்திருக்கும். ஸோ என்னென்ன பவுண்டரிலாம் நீ செட் பண்ணிருக்கலாம்ன்ற மாதிரி காதல சொன்னோடனே திரும்ப ஒரு பாயிண்ட்டை பேசும்போது ஒரு பாயிண்ட்ல தொடிடுவாரு. ஸோ இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, நான் உங்ககிட்ட அவ இல்லைன்னு நான் உங்ககிட்ட எல்லாம் வரல, பார்வதி இல்லைன்றதுக்காக நான் உங்ககிட்ட வந்து எல்லாம் உட்காரல, ஸோ நான் அவங்ககிட்ட அப்படியும் பழகல, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, எப்படி முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, நான் என்ன பார்த்துக்க தெரியும், நீ உன்னை போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். எப்படி வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். ஒரு பக்கம் பா அரோரா பேசிட்டு இருக்காங்க, அப்படியே நடந்து போனது வந்து கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் அவுட் ஆகும். அந்த இடத்துலயே வந்து ஒரு பாயிண்ட் அவுட் ஆயாச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி கமருதீன் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பார்வதி கமருதீன் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, ஏ உன்னை எதுவுமே நான் விட்டு கொடுத்ததில்ல, உன்னை பத்தி நான் எதுவுமே அவ்வளோவா சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நீ ஏன்டா அந்த இன்டென்ஷன் கொடுத்த? பார்வதி கேட்குறாங்க, நீ ஏன் நீ ஏன் எனக்கும் ஒரு இன்டென்ஷன் ஃபீலிங் கொடுத்துருக்க, அங்கேயும் நீ அந்த ஃபீலிங்கை கொடுத்துருக்க, ஸோ என்ன இது இது அப்படிங்கிற மாதிரி அவ அப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அரோரா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ கமருதீன் ரெண்டு பேருக்கும் ஃபீலிங்ஸ் கொடுத்துருக்கான்ற ஒரு கேள்வி பார்வதி கேட்கும்போது அரோரா ஒரு மூலையில அழுதுட்டு இருக்காங்க. வந்துட்டு எனக்கும் அவனுக்கும் லவ் இல்லை, ஓப்பனா சொல்றாங்க லவ் இல்லை, ஸோ அவன் உனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இன்னொரு பாயிண்ட்ல வந்து அரோரா கண்ணில் தண்ணி வரும். அப்போ கமருதீன் கிட்ட வருவார், இப்படி கை நீட்டிட்டு வராத வராத அப்படின்னு சொல்லிட்டு கை கூம்பி விட்டுறா விட்டுறா போடா அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிடுவாங்க. ஓப்பனா அந்த ரியாக்ஷன் பண்ணிடுவாங்க. I am done with that, கையை தூக்கி யூம்பி வணங்கிட்டு அவ்வளவுதான்ற மாதிரி கமருதீன் வாக் அவுட் பண்றாரு. ஸோ எனக்கு இந்த க்ளோஷர் முடிஞ்சிருச்சு, கமருதீன் கூட நான் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் என்னை பத்தி எதுவுமே வேண்டான்ற மாதிரி அரோரா அழுவாங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து ஆறுதல் பண்ணி நிற்பான். அந்த எஃப்ஜே ஆறுதல் பண்றது கூட பாத்தியா அரோரா அப்படின்னு பேசுவாங்க. ஒருத்தங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆக இருக்கும்போது ஒரு சப்போர்ட்டா வந்து நிக்கிறது தப்பு கிடையாதுன்னு நான் பாக்குறேன். இது ஒண்ணு. அரோரா அழுது வெளியே கூட்டின்னு போயாச்சா. அடுத்து உள்ள டிஸ்கஷன் நடக்குது. கமருதீன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் நெக்ஸ்ட் லெவலில் போகுதுன்னு சொன்னா எனக்கும் அவளுக்கும் சண்டை வராது, உனக்கும் அவளுக்கும் சண்டை வராதுன்னு தான் நான் பேச வேண்டாம்னு சொன்னேன். எப்படின்னா இப்ப பார்வதிக்கும் அவளுக்கும் சண்டை வருதுன்னு தான் நான் பேச வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னும் போது, இல்ல நீ பேசுனது அவளுக்கு ஃபீலிங் டெவலப் பண்ணி விட்டுருக்கடா நீ அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, இல்ல அவ எனக்காக அழுதா, ஃபெயில் பண்ணா, இதெல்லாம் இருக்கு, ஸோ அதனாலதான் நான் அவகிட்ட போய் பேசிட்டு இருந்தேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆதிரியோட மேட்டர் எடுக்கிறாங்க. ஓகே, ஆதிரி மேட்டர் எதுக்கு வருது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. இப்ப எப்படி எஃப்ஜே வந்து கோலை ஃபிக்ஸ் பண்ணி காலி பண்றான்ல, அதே மாதிரி தான் இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு போலடா அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இதுக்கு மேல அவளுக்கு உன் மேல ஃபீலிங்ஸ் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க. அரோராக்கு ஃபீலிங்ஸ் வரல, பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரோராக்கு கமருதீன் மேலேயும் பார்வதிக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருதுன்ற மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்கு. உடனே கமருதீன் சொல்றாரு, ஏ அந்த அப்படி ஃபீலிங்ஸ் வந்திருக்குன்னு சொல்றா, என்னாலேயே நம்ப முடியல அப்படின்ற ஒரு பாயிண்ட். அந்த இடத்துல அவ ஃபீலிங்ஸ் வந்ததுன்னே சொல்லல, ஃபேமிலியா பாக்குறேன்னு சொன்னா, ஃப்ரெண்டா தான் பாக்குறாளே தவிர்த்து ஃப்ரெண்டை ஃபேமிலியா பாக்குறேன்னு சொன்னாங்களே தவிர்த்து லவ்வராவோ ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்கோ அது எதுவுமே கமருதீன் மேல இல்லைன்றது தெளிவுபடுத்திட்டாங்க. பட் இவங்க உட்காந்து பேசுறதெல்லாம் அந்த பொண்ணுக்கு வேற மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க. அதுவே எனக்கு தப்பா இருக்கு. ஓகே, அவ உடனே சொல்றான் கமருதீன், எனக்கு அவ மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அவ நான் நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், அவ துஷார் ரேஞ்சுக்கு ஒரு வச்சிருக்கா, அவ துஷார் ரேஞ்சுக்கு ஒரு பக்கம் இருக்கலாம், பட் நான் வந்து ஏதோ டெம்பரரி ஃபீல் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படி எந்த ஃபீலிங்ஸும் நான் கொடுக்கல, நான் உண்மையா உனக்கு மட்டும் தான் இருந்தேன் பாரு, எப்படி உண்மையா நான் உனக்கு மட்டும் தான் இருந்தேன். ஸோ அந்த லவ் ஃபீல்லாம் எனக்கு அவ மேலேயும் வந்தது இல்லை, அவளுக்கு எனக்கு அவள் கமருதீனுக்கு அரோரா மேல வந்தது இல்லை, அரோராவும் அதை தான் சொல்றாங்க, பட் அவளுக்கு வந்திருக்குமோன்ற மாதிரி ஒரு சிறிய சந்தேகம் நடக்குது. நான் பரவாயில்லடா, நான் உன்னை நம்புறேன். எப்படி பார்வதி சொல்றாங்க, நான் உன்னை நம்புறேன், எப்படி நம்புறேன் கமருதீன், இந்த ஷோ வச்சுதான் என்னோட ஃபேமு மணி எல்லாமே இருக்கு, என் லைஃபே இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்றதையும் சொல்றாரு. உடனே நீ வந்து பவுண்டரியை மெயின்டைன் பண்ணிருக்கணும்டா, பவுண்டரியை மெயின்டைன் பண்ணு பேபி, பவுண்டரி ஏன் மெயின்டைன் பண்ணாம விட்ட அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, சொன்னதுக்கு அப்புறம் லைட் நீ ஸ்லிப் ஆக மாட்டேன்னு நான் நம்பிட்டு இருந்தேன், ஓகே ஓகே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அங்க ஒரு விஷயத்த நடந்துட்டு துஷாரை பத்தி அரோரா என்ன நடிக்கிறாங்க, நான் என்ன அவளை எந்த இடத்துல வச்சிருக்கா அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் அவகிட்ட நான் கிளியரா சொல்லிட்டேன். பட் வர வர அரோராவை பார்த்தாலும் டேஞ்சரா இருக்கு, அவ என்ன பண்றான்னு தெரியல, என்ன கான்செப்ட் பண்றான்னு தெரியல, இந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரா இருக்கா அரோரான்ற மாதிரி கமருதீன் அரோராவை பத்தி. ஸோ பல இடங்கள்ல அரோரா வந்து கமருதீனுக்கு சப்போர்ட்டாக பேசிய அரோராவை டேஞ்சரா இருக்கு, மோசமா இருக்கு, இந்நேரம் கமருதீனுக்கு நிறைய நல்ல பேர் வந்திருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரோரா தான். ஆனா அரோராவே பின்னாடி உட்காந்து இவர் இப்படி பேசுவாருன்றது எனக்கு தெரியல அப்படின்ற டிஸ்கஷன் தான்.
ஸோ இதுதான் நடந்து முடிஞ்சிருக்கு இன்னைக்கு எபிசோட்ல. ஸோ ஒரு பக்கம் கம்முன்னு இருந்த அரோராவை இந்த ஒரு இஷ்யூவை எடுத்து பேசி டோட்டலாக கொலுஷன் சொல்யூஷன் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுல அந்த பொண்ணே விலகரா விலகிறேன்னு சொல்றாங்க மக்களே. நான் என்ன சொல்றேன், உங்க மூணு பேருக்கும் பிரச்சனை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்றாங்க. அரோராவே அந்த பொண்ணு விலகுறேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன சொல்லுங்க, பேசு பிரச்சனை இல்லை பேசு பிரச்சனை இல்லைன்னு பாரு சொல்றா. நான் விலகிடுறேங்க, உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனையே வேண்டாம், நான் விலகிடுறேன்னா. இதுக்கு நடுவுல கமருதீன் வேணும் வேணும்ன்றா. அந்த பொண்ணு விலகி போறேன்றது சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நடக்கிற சீன்ஸ் எல்லாம் தேவையில்லாது அவசியமற்றதுன்றதான் நான் பாயிண்ட். விலகுறேன்னா அந்த சொல்யூஷன் முடிஞ்சு போச்சு, திரும்ப நீங்களா போய் ஏன் அதுக்குள்ள உழல்றீங்கன்றதான் கேள்வி. அதுல அந்த பொண்ணு அழுதுது எனக்கு ஜென்யூனா தான் தெரியுது. ஏன்னா கமருதீனுக்கும் அரோராக்கும் இருந்த ட்ராக் ஓவரால் அப்படிதான் இருந்திருக்கு. பல இடங்கள்ல கமருதீன் வீட்டை விட்டு வெளியே போறான்னு கதறி அழுத தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுல. அதுதான் அரோரான்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது மூணு பேருக்கும் நல்லது. அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க பார்த்து விளையாடுங்க. ஸோ அரோரா வெளியே வந்துட்டா இன்னொரு பக்கம் பார்வதி மற்றும் கமருதீனோட கேம் பிளே கண்டினியூ ஆக தான் செய்யும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.